சமீப காலங்களில் நம்ம தமிழ்நாடு மற்றும் பல மாநிலங்களை சார்ந்த இளைஞர்கள், படித்த இளைஞர்களுக்கு வந்து BPO business process outsourcing call சென்டரில் வேலை, மாதம் 70,000 ரூபா 80,000 ரூபா சம்பளம் அப்படின்னு சொல்லிட்டு வியட்நாம், மயன்மார், தாய்லாந்து, கம்போடியா போன்ற நாடுகளுக்கு வந்து இங்கே இருக்கிற சில முகவர்கள் மூலியமாக கூட்டு போகிறாங்க. அங்கே போய் என்ன பண்ணுறாங்கன்னா, பாஸ்போர்ட்டை பிடுங்கி வச்சுக்கிட்டு அவங்க சொன்ன மாதிரி 70,000 80,000 சம்பளம் கிடையாது, கொத்தடிமை மாதிரி கேம்ப், அந்த ஒவ்வொரு கேம்ப்லையும் 500லேருந்து 2000 பேர் வரைக்கும் வேலை செய்கிறாங்க. எல்லாருமே பொறுத்த வரைக்கும் கொத்தடிமைகளாக இவங்கெல்லாம் பிஇ படித்த பிஇ பட்டதாரிகள் இல்லை பிகாம் இது போன்ற பட்டதாரிகள். அவங்கள வந்து கூட்டு போய் அங்கே மாதிரி இந்த மாதிரி முகாம்களில் அடைச்சி வச்சு அவங்கள வந்து அடித்து உதச்சி அவங்க வேலை வாங்குறாங்க. அதுவும் என்ன மாதிரி வேலைன்னா, உங்களுக்கு வந்து சைபர் திருட்டு, அதாவது உங்களுக்கு சட்டத்துக்கு புறம்பான இணைய குற்றச்செயல்களில் ஈடுபடுத்துறது, அது உலகம் ஃபுல்லாக இந்த நம்ம அவங்களை இந்த மாதிரி செயல்களில் ஈடுபடுத்துறது, இந்த மாதிரி கேம்ப்கள் வச்சு அவங்க இந்த மாதிரி நாடுகளில் அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது கிட்டத்தட்ட போன வருஷம் 2024 பிபிசியில் வந்த ஒரு கவர் ஸ்டோரி. அந்த கவர் ஸ்டோரியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியாவிலிருந்து மாத்திரம் குறைஞ்சபட்சம் 5000 இளைஞர்கள் படித்த பட்டதாரிகள் இந்த கம்போடியா, மயன்மார் போன்ற நாடுகளில் இது போன்ற முகாம்களில் அடைச்சி வச்சு துன்புறுத்தி அவங்கள வந்து இது போன்ற குற்ற செயல்பாடுகளில் ஈடுபடுத்த வைக்கிறாங்க. இதில் சமீபத்தில் என்னன்னா, உங்களுக்கு ஒரு இந்த கிட்டத்தட்ட இது நடந்து கிட்ட சில வாரங்கள் தான் இருக்கும். தென் மாவட்டங்கள், தூத்துக்குடி மாவட்டம் மற்றும் விருதுநகர் மாவட்டத்தை சார்ந்த சில இளைஞர்களை வந்து இதே மாதிரி கூட்டு போய் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இங்கே ஒரு ஏஜென்ட், நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஏஜென்ட், தமிழ்நாட்டுக்காரர் தான் அவர் தான் அந்த மயன்மாரில் இருக்கிற கம்பெனிக்கு ஏஜென்ட்டாக சொல்லி அவர் இந்த பசங்கிட்ட நீங்கள் அந்த மாதிரி கொரியர் வேலை, பார்சல் இது பண்ணுறது, அந்த இது பண்ணுற வேலைகள் இல்லை அந்த மாதிரி பிபிஓ மாதிரி வேலைகளுக்கு வந்து ஆளுக்கு எடுக்கிறேன்னு சொல்லிட்டு இவங்ககிட்ட 75,000 ரூபா கமிஷன், ஒரு ஆளுக்கு 75,000 ரூபா கமிஷன் வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க பாஸ்போர்ட் எல்லாமே இது பண்ணிட்டு அவங்க வெளிநாடுகள் அனுப்புகிறாங்க. தாய்லாந்துக்கு அனுப்பிச்சு தாய்லாந்தில் வந்து விசிட்டர் வீசால அங்கே போய் அங்கேருந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நாடு அதே அந்த நாடு கடத்துறது தான். அதுக்கப்புறம் அவங்க நாடு கடத்தி அந்த மயான்மருங்கிற நாட்டுக்கு கொண்டு போய் அந்த கேம்ப்ல போய் இது பண்ணியிருக்கிறாங்க. அங்கே போய் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பாஸ்போர்ட்லாம் பறிமுதல் பண்ணிட்டு அவங்க இந்த மாதிரி வேலைகள் நீங்கள் செய்யணும்னு சொல்லிட்டு துன்புறுத்துறாங்க. இது என்னடா இது ஒரு தவறான செயல்பாடுன்னு சொல்லிட்டு அவங்க மறுக்கும் பொழுது அவங்கள அடித்து உதச்சி, நீ ஏற்கனவே இது உன்னை நம்பி தான் நாங்கள் இவ்வளோ செலவு பண்ணியிருக்கிறோம், நாடு கடத்தி கொண்டு வந்திருக்கிறோம், கண்டிப்பாக இது போன்ற செயல்பாடுகள் நீங்கள் ஈடுபட்டு தான் ஆகணும், இல்லைன்னா உங்களை கொன்றுவோன்னு சொல்லிட்டு அவங்கள ஒவ்வொரு நாளும் டார்ச்சர் பண்ணி செஞ்சு அவங்க பண்ணுறாங்க. சரி, இந்த பசங்களுக்கு அந்த மாதிரி வேலை பிபிஓ கால் சென்டர் மாதிரி வேலை தெரியலையா, அடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் எங்களுக்கு இத்தனை லட்ச ரூபா கொடுங்க, நாங்கள் இவ்வளோ சங்கடப்பட்டு உங்களை நாடு கடத்தி கொண்டு வந்திருக்கோம், நீங்கள் உங்களை திரும்பி உங்களுடைய தாய்நாடு இந்தியாவுக்கு போனோன்னா குறைஞ்சபட்சம் 5 லட்சம் கொடுங்க, 6 லட்சம் ரூபா கொடுங்கன்னு சொல்லிட்டு மிரட்டி அவங்களுடைய குடும்பங்களுக்கு இங்கே அலைபேசி மூலியமாக, வாட்ஸ்அப் மூலியமாக நான் உங்கள் பையனை உயிரோடு பார்க்கணுன்னா நீங்கள் வந்து இங்கே ரூபாயை வந்து நீங்கள் டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்கன்னு சொல்லி பண்ணுறாங்க. இது மாதிரி நிறைய பேர் சிக்கியிருக்கிறாங்க. இந்த ப்ரெஸ் மீட்டுடைய நோக்கம் என்னன்னா, இந்த குடும்பங்கள் சாதாரண குடும்பங்கள் தான், எல்லா உப்பளத்தை ஒரு உப்பளத்தில் வேலை பார்க்குறவங்க, சாதாரண விவசாய குடும்பங்களை சார்ந்தவங்க. அவ்வளோ தூரம் உங்களுக்கு நாலேஜும் தெரியும், யார் இந்த பிரச்சனையாச்சு யாருக்கிட்ட போய் உதவி கேட்கறது கூட தெரியாது. இது போன்ற பிற குடும்பங்கள், பல குடும்பங்கள் வந்து இது போன்ற பிரச்சனைகள் அவல நிலைகளை போயிடக்கூடாது, சங்கடப்படக்கூடாது, இல்லை இளைஞர்களை இழந்துடக்கூடாதுங்கிறதுக்காண்டி தான் ஒரு அவேர்னஸ் இதுக்காண்டி இந்த ப்ரெஸ் மீட் நான் கூப்பிட்டுருக்கேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி போன வருஷம் பிபிசியில் அவங்க ஒரு கவர் ஸ்டோரி பண்ணும்போது இந்தியாவிலிருந்து மாத்திரம் 5000 பட்டதாரிகள் மேலாக இருக்கிறாங்க. இந்த குடும்பத்தை சார்ந்த இந்த இளைஞர்கள் வந்து இருக்கிற கேம்ப்ல மாத்திரமே கிட்டத்தட்ட 1000 பேர் இருக்கிறாங்களாம். 1000 பேர் இது ஒரு கேம்ப். ஒரு கேம்புக்குள்ள அவங்களுக்கு இந்த மாதிரி பசங்களை வச்சு அடிச்சு உதச்சி வேலை வாங்குறாங்க. இது போன்ற குற்ற செயல்கள் ஈடுபடுறதுக்காண்டி. இது வந்து என்னன்னா, இப்போ நான் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நபர்களுக்கு வந்து நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சகத்துக்கிட்ட நான் தபால் அனுப்பிச்சிருக்கிறேன். வெளியுறவுத்துறை அமைச்சகத்தில் கண்டிப்பாக இதுக்குண்டான நடவடிக்கை எடுக்கிறோன்னு சொல்லி அவங்க உத்தரவாதம் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் வந்து இது மயான்மார், இப்போ கம்போடியா போன்ற மயான்மாரில் என்னன்னா ஒரு பிரச்சனை என்னன்னா, அங்கே அந்த நாட்டு அரசாங்கத்துக்கு கட்டுப்பாட்டில் இல்லாத சில பகுதியில் இருக்கிறாங்க. அங்கே இருக்கிற சில புரட்சியாளர்கள், ஆயுத குழுக்கள், அவங்க கட்டுப்பாட்டில் சில இடங்கள் இருக்கு. இப்போ இது போன்ற தவறான செயல்பாடுகள் வந்து எங்கே நடக்குதுன்னா, இது மாதிரி ஆயுத குழுக்கள், இந்த மாதிரி புரட்சியாளர்கள் பகுதியில் தான் இந்த மாதிரி நடத்துறாங்க, இந்த கேம்ப்ல நடத்துறாங்க. அங்கே ராணுவம் போய் அங்கே அடிச்சு வந்து அங்கே ராணுவம் போய் மீட்டு வந்தால் தான் கொடுக்க முடியும். அதில் இன்னொரு சிக்கல் இருக்கு. அதனால இது போன்ற ஒரு சிக்கலான சூழ்நிலைகள் வந்து பல குடும்பங்களுக்கு, இளைஞர்களுக்கு வந்துடக்கூடாது. நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் என்னன்னா, எந்தெந்த நாட்டில் போய் வேலை செய்யலாம், எந்தெந்த நாடுகள் பாதுகாப்பான நாடுகள், அதே நேரத்தில் அங்கீகரிக்கப்பட்ட முகவர்கள், அதாவது ரிஜிஸ்டர்டு ஏஜென்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு லிஸ்டே வச்சிருக்கிறாங்க. வெளிநாடுக்கு போறவங்க தயவு செய்து வந்து நீங்க எந்த நாட்டுக்கு போறோம், அது பாதுகாப்பான நாடா இல்லை, நீங்க உங்களை அப்ரோச் பண்ணிருக்காங்க முகவர்கள், உங்கள்கிட்ட கமிஷன் வாங்குவாங்க, வேலை வாங்கி கொடுக்க, அவங்க வந்து இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகத்துக்குள்ள அங்கீகரிக்கப்பட்ட அந்த ரிஜிஸ்டர்டு ஏஜென்ட்ஸாக நம்ம பார்க்கணும். இல்லாமல் நீங்கள் போனீங்கன்னா இது போன்ற சிக்கல்கள், நம்ம உயிரை கூட இழக்கக்கூடிய சில மாதிரி இந்த மாதிரி சிக்கலான இதுக்கு நம்ம சிக்கிறதுக்கு இதாயிடலாம். அதனால் அது ஒரு இது. ரெண்டாவது என்னன்னா, உங்களுக்கு சமீபத்தில் அந்த கிஷோர் சரவணன் மேட்டர் நான் கொண்டு வந்திருந்தேன், உங்களோட கவனத்துக்கு கொண்டு வந்திருந்தேன் நான். அந்த பையனுடைய நிலைமை இப்போ என்னன்னா, அவன் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவன் ரஷ்யாவில் போய் படிக்க போனவன், மருத்துவத்துக்காண்டி படிக்க போனவன். 2 வருஷம் மருத்துவ படிப்பை முடிச்சுட்டு 3ஆவது வருஷம் பண்ணும்போது தான் அங்கே இருக்கிற ஒரு வழக்கில் சிக்கி அவனை வந்து கையெழுத்து வாங்கி அவன் ரஷ்ய பிரஜைன்னு சொல்லிட்டு நான் ரஷ்ய பிரஜையாக ஆகிற விரும்புகிறேன்னு சொல்லிட்டு ஒரு கையெழுத்தை வாங்கி அவனை வந்து அங்கே போய் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, உக்ரைன் ரஷ்யா போரில் ஈடுபடுத்தினாங்க. கிட்டத்தட்ட 68 நாடாளுமன்ற உறுப்பினருடைய கையெழுத்தை வாங்கி நம்முடைய நாட்டினுடைய பிரதமர் மோடி அவர்கிட்ட போய் அந்த மனுவை கொடுத்து, அதுக்கப்புறம் வெளியுறவுத்துறை அமைச்சர் பல முறை சந்திச்சு, வெளியுறவுத்துறை செயலாளர், ரஷ்ய தூதுவர் எல்லாரையும் சந்திச்சு செஞ்சு இது பண்ணதுக்கப்புறம் கடுமையான சமீபத்தில் நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்கள் வந்து ரஷ்யாவுக்கு போயிருக்கும்போது 2 இதில் கையெழுத்து போட்டாங்க. ஒன்று நம்ம ரஷ்யாலேருந்து என்ன வாங்குற சம்மந்தம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க சிக்கியர்கள், கிஷோர் சரவணன் சிக்கி இருக்கிற இந்தியர்களை வந்து பத்திரமா அவங்க இங்கே மீட்டு திரும்பி இந்தியாவுக்கு அனுப்பணுங்கிற ரெண்டு இதெல்லாம் நம்ம ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டிருக்கிறாங்க. அதனுடைய ஒரு வெளிப்பாடு என்னன்னா, கிஷோர் சரவணனுக்கு இப்போதைக்கு என்னன்னா, அந்த போர் நடக்கிற இடத்துல இருந்து அவனை அங்கிருந்து எடுத்து அங்கே ரஷ்யாவில் இருக்கிற ஒரு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி, நீ இந்த மாதிரி போரில் நீ ரஷ்யா உக்ரைன் போரில் நீ இது பண்ணுறதுக்கு ஈடுபடுறதுக்கு உனக்கு முழு மனசோட நீ பண்ணுறேன்னு கேட்டதுக்கு அந்த பையன் என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு இதில் போரில் ஈடுபடுறதுக்கு எனக்கு விருப்பம் கிடையாது சொன்ன உடனே அதன் அடிப்படையில் அந்த நீதிமன்றம் அவன் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த ரஷ்ய போர்லேருந்து அந்த ரஷ்ய உக்ரைன் போர்லேருந்து விடுவிச்சு இன்னொரு அங்கேருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கிற இராணுவ முகாமில் இப்போ அவனை வச்சிருக்கிறாங்க. அடுத்த கட்டம் என்னன்னா, அவர் அங்கே ரஷ்ய கைதியாக இருக்கிறார். அவர் என்ன இருக்கு, ஏற்கனவே அவர் சம்பந்தப்பட்ட வழக்கில் ரஷ்ய கைதியாக இருக்கிறாரு. இந்திய ரஷ்யா ஒப்பந்தம் ஒன்று இருக்கு, அதை கைதிகள் பரிமாற்ற ஒப்பந்தம், பிரிசனர் எக்ஸ்சேஞ்சுன்னு சொல்லுவாங்க. அந்த ஒப்பந்தத்தின்படி நம்முடைய கிஷோர் சரவணனை வந்து அவன் இந்தியாவுக்கு வந்து இங்கே வந்து அவருடைய மீதி இருக்கிற தண்டனை காலத்தை இங்கே அனுபவிக்கிற மாதிரி அந்த ஒரு இதை நம்ம பேசிட்டு இருக்கிறோம். அது ஏற்கனவே கிஷோர் சரவணன் சம்பந்தப்பட்ட அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நம்ம அங்கே ஏற்கனவே அனுப்பிச்சாச்சு. இங்கிருந்து நம்ம அவனுடைய ரஷ்யா அந்த அதிகாரிகள்கிட்ட அனுப்பிச்சாச்சு. இந்த அடுத்த டாக்குமெண்டேஷன் ப்ராசஸ் தான் இருக்குது. கிஷோர் சரவணனை பொறுத்த வரைக்கும்னா எப்படியாவது நம்மளுடைய பத்திரமா தாய்நாட்டுக்கு திரும்பி அவனை எப்படியாவது நான் கூட்டு வந்துங்கிற அந்த முயற்சி அதை தொடருங்க. அதையும் இந்த நேரத்தில் நான் சொல்லிட்டு, இது போன்ற இந்த மாதிரி இளைஞர்கள் தயவு செய்து நீங்கள் வெளிநாடுகளுக்கு போகும்போது தயவு செய்து நீங்கள் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சருடைய பதிவு செய்யப்பட்ட முகவர்கள் பத்திரமான நாடுகளுக்கு போய் நீங்கள் இங்கே போகலாம். படிப்பு கூட நீங்கள் வெளியில் இது போன்ற ஆபத்தான நாடுகளுக்கு வந்து போகாமல் இருக்கிறது நல்லதுன்னு நான் சொல்லுவேன்.
எந்த ஊர்க்காரங்க அவங்க?
மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் ஒருத்த வந்து தூத்துக்குடி மாவட்டம் மற்றும் விருதுநகர் மாவட்டத்தை சார்ந்தவங்க. அவங்க என்னன்னா, இன்னொரு காரணம் என்னன்னா, நான் வந்து பேர்களை ஏன் கொடுக்கலன்னா, இதை மாதிரி பேர்களை நான் குறிப்பிட்ட மீடியாவுக்கு போனேன்னா அந்த பசங்களுக்கு அங்கே உயிருக்கு ஆபத்து வந்துடும். ஏற்கனவே இந்த மாதிரி மீடியாவுக்கு போனவங்களுடைய அந்த பசங்களை இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் அடிச்சிருக்காங்க. சில பேரை வந்து வேற மாதிரி அவங்க இறக்கக்கூடிய வாய்ப்பு வந்துடலாம். அதனால தான் நான் பேர்களை நான் சொல்லலாம், இந்த நேரத்தில் சொல்லலாம். வேற ஏதாவது கொஸ்டின்ஸ் இருக்குங்களா?
இது மத்திய அரசு எந்த அளவுக்கு நடவடிக்கை எடுத்திருக்காங்க இதுல?
இல்லை, நடவடிக்கை இப்போதைக்கு என்னன்னா, அவங்க வந்து அங்கே இருக்கிற நம்ம மயான்மாரில் இருக்கிற அந்த ரஷ்ய இந்திய தூதரகம் பொறுத்த வரைக்கும் எனக்கு பதில் வந்திருக்கு. இந்த சம்பந்தப்பட்ட நபர்கள் எந்த இடத்துல அந்த கேம்ப் பேரெல்லாம் போட்டிருக்கு, அங்கேருந்து அவங்களை மீட்கிறதுக்கு அங்கே இருக்கிற மயன்மார் இருக்கிற அரசாங்கத்துக்கிட்ட அதிகாரிகள்கிட்ட அவங்க அழுத்தம் கொடுத்த மாதிரி எனக்கு அஃபிஷியலாகவே எனக்கு ரிப்ளை வந்திருக்கு. எனக்கு வெளியுறவுத்துறை அமைச்சகத்திலேருந்து வந்திருக்கு எனக்கு.
எந்த ரிப்ளையுமே பண்ணலை. நாங்கள் போய் ரிப்போர்ட் கொடுக்க தான் செஞ்சோம்.
எவ்வளவு நாள் ஆயிருக்கும் அவங்க போய்?
இல்லை, இப்போ இவங்க போய் எத்தனை மாசமா ஆகுது?
20 நாள் ஆச்சு.
20 நாள் ஆச்சு சார்.
20 நாள் 20 நாள்
ம்.
ஆறாம் தேதி.
20 நாள் ஆகுது. அவங்க ஒரு குரூப்பாக தான் போயிருக்கிறாங்க. ஒரு போய் அங்கே மாட்டியிருக்கிறாங்க. மேற்கொண்டு நிறைய விவரங்கள் வந்து அவங்க சொன்னாங்க, சொல்ல வேண்டாம்னு சொல்லியிருக்கிறாங்க. சொன்னால் அந்த பசங்களுக்கு சிக்கல் வந்துடும் சொல்லி, உயிருக்கு ஆபத்து வந்து,
உயிர் ஆபத்து வந்துடுச்சு.
உயிருக்கு ஆபத்து.
அதனால நம்ம சொல்லாமல் இருக்கோம்.
நேபாளத்தில் ஒரு பையனை அப்படி தான் அழைச்சிட்டு வந்தாங்க.
சார், தமிழகத்துல யாரு அவங்கள அனுப்பி வச்சவங்க அவங்க இடைத்தரகர்கள் மேல வந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டாங்க.
இல்லை, அது நல்ல இல்லை, அது நல்ல கொஸ்டின் கேட்டிருக்கீங்க. அந்த சம்மந்தப்பட்ட நபர் பொறுத்த வரைக்கும் அவர் மேலே வந்து இப்போ நம்ம வழக்கு பதிவு செஞ்சுருக்கு. அவரை வந்து இப்போ அவர் மேலே விசாரணை தொடுக்கப்பட்டிருக்கு. அவர் கண்டிப்பாக வந்து அது போன்ற நபர்களை வந்து கண்டிப்பாக நம்ம நடவடிக்கை எடுக்கணும். அந்த நடவடிக்கை எடுத்திருக்காங்க, அரசாங்கம் எடுத்திருக்காங்க, காவல்துறை எடுத்திருக்கிறாங்க. மேற்கொண்டு நான் என்கிட்ட வந்ததெல்லாம் மேற்கொண்டு நான் அந்த மாவட்ட ஆட்சியர்கிட்டையும் சரி, அந்த சம்மந்தப்பட்ட அந்த காவல்துறை அதிகாரிகிட்டையும் நான் பேச இருக்கிறேன். நான் என்ன அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன எடுக்க போகிறாங்க, என்ன இதில் அவர் வந்து அவர் மேலே நடவடிக்கை எடுக்கலாங்கிறத நான் பேச போகிறேன்.
சார், தொடர்ந்து இந்த சம்பவங்கள் நடந்துட்டு இருக்குது. திருச்சி அதை சுற்றி உள்ள பல்வேறு மாவட்டங்கள்ல இந்த புகார் வந்து எப்போதுமே வந்துகிட்டே இருக்குது. ஒரு 100 பேர் 150 பேர்னு இந்த மாதிரி ஏமாந்தவங்க நிறைய பேர் வந்துட்டே இருக்காங்க. தமிழக அரசு எந்த அளவுக்கு அந்த நடவடிக்கை
இல்லை, ஏமாந்தவங்கன்னா தம்பி, இதில் ஒரே ஒரு திருத்தம் என்னன்னா, முகவர்கள்கிட்ட வந்து பணத்தை வாங்கிட்டு ஏமாத்திட்டு அது வேற விஷயம். இது என்னன்னா அவங்கள பிணைய கைதிகள் மாதிரி அந்த நாட்டில் கொண்டு போய் வச்சு மிரட்டி சட்டத்துக்கு புறம்பான விஷயங்கள் ஈடுபடுத்துறது இது வேற மாதிரி. அடுத்து மோசம், அதோட மோசமான விஷயம் அது. பணத்தை இழக்கிறது அதே தவறு தான். இது என்னன்னா அவங்க உயிருக்கே ஆபத்து உருவாக்கக்கூடிய இது. அதுவே அவங்கள வச்சுக்கிட்டு குற்றச்செயல்கள் ஈடுபடுத்துறது. நீ பண்ணாதான் உன்னை உயிரோட விடுவேன்னு சொல்றது. இப்போ அவங்களுக்கு வேலை தெரியல. நம்ம சொல்றது 3 பேருக்கும் வேலை தெரியாதனால பணத்தை கேட்கறானுங்க. பணத்தை கேட்டால் தான் நாங்கள் அனுப்புவோம் அப்படின்னு. வேலை தெரிஞ்சிருந்தா வச்சுக்கோங்க, அவனை விடவும் மாட்டானுங்க அவனுங்க. அதே மாதிரி கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கில் இந்தியாவை சேர்ந்த மொத்தம் கிட்டத்தட்ட 5000 பேர் இருப்பாங்கன்னு சொல்றாங்க மொத்தம் இந்த 3-4 நாடுகளில்.
ரெண்டாவது
வேற ஏதாவது கொஸ்டின்ஸ் இருக்குங்களா?
ரெண்டாவது பார்க்கணும்.
வாக்காளர் திருத்த தீவிர திருத்தம்
ஓகே, வேற வேற நெக்ஸ்ட் பொலிட்டிக்கல் கொஸ்டின் அதையும் ஆன்சர் பண்ணிடுறேன் நான். எஸ்ஐஆர் பொறுத்த வரைக்கும் வாக்காளர் பட்டியலில் அந்த திருத்தத்தை கொண்டு வருவது வந்து ஏற்கனவே உச்சநீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட் சில கேள்விகளை கேட்டிருக்கு, தேர்தல் ஆணையத்திடம் சில கேள்விகளை கேட்டிருக்கிறாங்க. அதற்குண்டான முழுமையான பதில்கள் வந்து தேர்தல் ஆணையம் இனியும் கொடுக்கல. அப்படி இருக்கும் பொழுது பீகாரில் தான் ஃபஸ்ட்டு அவங்க கொண்டு வந்தாங்க. அந்த பிரச்சனையை வந்து அது பிரச்சனைக்கு உண்டான தீர்வும் சரி, அதுக்குண்டான கேள்விக்கு உண்டான பதிலும் முழுமையாக கொடுக்காம திடீர்னு கிட்டத்தட்ட 12 மாநிலங்கள் நினைக்கிறேன், 12 மாநிலங்களில் இந்த எஸ்ஐஆர் அந்த வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. அது நம்ம உங்களுக்கே தெரியும், தமிழ்நாட்டில் 4-5 மாசத்துல தேர்தல் வரப்போகுது. அது இந்த நேரத்தில் உங்களுக்கு வடகிழக்கு பருவமழை தொடங்கி இருக்கிற நேரத்தில் நீங்களே பார்க்குறீங்க, ஊடகவியாளர் நீங்களே பார்க்குறீங்க, எல்லா குறிப்பாக டெல்டா மற்றும் வட மாவட்டங்கள் எல்லா மாவட்டங்கள்லையும் வந்து மாவட்ட ஆட்சியர்லேருந்து எல்லாருமே இந்த வேலையில் இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் இன்னொன்று என்னென்னா, இது ஃபெஸ்டிவ் சீசன். அது உங்களுக்கு இப்போது நமக்கு தீபாவளி லீவ் வந்தது, அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா Christmas, new year, Pongal leave வரும்போது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நீங்கள் அவங்களுடைய சொந்த ஊர்களுக்கு போவாங்க. அவங்க இருக்கிறத எடுத்து சொந்த ஊருக்கு போகும்போது வீடுகள் பூட்டி இருக்கும். அப்பா வீடு பூட்டி இருக்குன்னா அப்போ வாக்காளர் இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சொல்லி தான் கிட்டத்தட்ட 60 லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்காளர்களை வந்து அங்கே பீகார்லேருந்து எடுத்திருந்தாங்க, பட்டியலேருந்து எடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் அது சரி பண்ணி சுப்ரீம் கோர்ட்டு அதுக்கு உண்டான இது கொடுத்து அறிவுரை கொடுத்ததுக்கப்புறம் சத்தம் போட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அதை மாற்றி இது பண்ணி இப்போ இதாக இருக்குது. இப்போ இதே பிரச்சனை தமிழ்நாட்டிலையும் சரி பிற மாநிலங்களும் இது வரும். அதனால் எஸ்ஐஆர் பொறுத்த வரைக்கும் அதுக்கு உண்டான கொஞ்ச நாச்சும் வந்து ஒரு டைம் கால அவகாசம் கொடுக்கணும். எந்த நேரத்தில் நடக்கிறாங்க அதையும் நம்ம பார்க்கணும். 4-5 மாதங்கள் தான் இருக்குது தேர்தலுக்கு இருக்குது. அதே நேரத்தில் நான் சொல்கிற மாதிரி இந்த ஃபெஸ்டிவ் சீசனில் பண்டிகை காலங்களில் இது மாதிரி வைக்கிறது பார்த்தீங்கன்னா அது தவறான சில முன்னுதாரணங்கள் ஏற்கனவே பீகார் நடந்தது, அதே மாதிரி தான் இங்கேயும் நடக்கும். அதான் என்னுடைய இதாக இருக்க முடியும். இந்த நேரத்தில் பண்ணக்கூடாது என்னுடைய இது.
தேர்தல் வரைக்கும் நிறுத்தி வைக்கணும்னு சொல்லலாம்.
தேர்தல் நேரத்துக்கு கிடையாது, அட்லீஸ்ட் கொஞ்சம் டைம் கொடுங்க சொல்கிறேன் நான். உபயோகம் ஆரம்பிக்கிறாங்க, ஆரம்பித்து ஒரு மாதம் கிட்டத்தட்ட 2 மந்த்ஸ்க்குள்ளே முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து அந்த டைமுக்குள்ளே கண்டிப்பாக முடிக்க முடியாது. நீங்கள் அந்த மாதிரி பண்ணாங்கன்னா பீகாரில் 60 லட்சம் பேருக்கு மேலே நீக்கினாங்க, அதே தான் இங்கே வரும். அதான் நீக்கக்கூடாதுன்னு நீக்குவாங்க, நீக்க வேண்டியவங்களும் நீக்க மாட்டாங்க.
சார், இந்த நகராட்சி நிர்வாகத்துறையில வந்து என்ஜினியர்கள் நியமனத்துல முறைகேடு நடந்ததா அமலாக்கத்துறை சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு காவல்துறை வந்து அதை விசாரிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது நீங்கள் சொல்கிற இது வந்து நீங்கள் அமலாக்கத்துறை வந்து இதை விசாரிக்கணும்னு சொல்லிட்டு தமிழக காவல்துறை கொடுத்துருக்குறாங்க. அது சார்ந்த துறை அமைச்சரும் பொறுத்த வரைக்கும் அதுக்கு உண்டான விளக்கத்தை கொடுத்துருக்கிறாரு. கண்டிப்பாக நானும் இதுக்கு உண்டான தரவுகள் அடிப்படையில் நான் நீதிமன்றத்தில் என்னுடைய தரப்பு நான் இது சொல்லுவேன்னு சொல்லியிருக்கிறாரு. நான் குற்றம் அது மாதிரி இது போன்று நடக்கலை, இது வந்து ஒரு அவதூறு உருவாக்குறதுக்காண்டி இது எழுப்பப்பட்ட ஒரு இதுன்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு. விசாரணை, முழு விசாரணை இப்போ அவங்க சொல்லியிருக்கிறாங்க. மற்ற எல்லா டீட்டெயில்ஸ் வந்த பிறகு நான் சொல்ல முடியாது.
பீகார் தொழிலாளர்கள் தமிழ்நாட்டில் தாக்கப்படுறதா மோடி பேசியிருக்காரு.
வந்தாரை வாழ வைக்கும் மண் இந்த தமிழ் மண். நீங்கள் பீகார் மாத்திரம் கிடையாது, பீகாராக இருக்கட்டும், ஒரிசாவாக இருக்கட்டும், உத்தரகண்டா இருக்கட்டும், பல மாநிலத்தை சார்ந்தவங்க இன்றைக்கி தமிழ்நாட்டுக்கு வந்து வேலைக்கு பொழைப்பு கண்டு வர்றாங்க. அவங்க நல்லா உழைக்கிறாங்க, கடுமையாக உழைக்கிறாங்க. தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி அவங்களுடைய பங்களிப்பு இருக்குது. அதே வேளையில் என்னன்னா, இங்கே யாரை யாரும் நம்ம துன்புறுத்தலை செய்யலை. ஆனால் ஒரு பிரதமராக ஏதாவது ஜாதி மத அரசியல் எல்லைகளை கடந்து எல்லாருக்கும் பொதுவானவர் வந்து நம்முடைய பிரதமர். அவர் வந்து அங்கே பீகாரில் போயிட்டு இங்கே இருக்கிற தமிழக, ஏன் தமிழ் மக்கள்னு சொல்லல, திமுக தான் நான் சொன்னேன்னு சொல்லி சொல்றாரு. அதே நான் தவறுன்னு சொல்லுவேன். தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு ஆளுங்கட்சி, ஒரு முக்கியமான ஒரு இயக்கம், கிட்டத்தட்ட இத்தனை விழுக்காடு மக்களை ஆதரிக்கின்ற ஒரு இயக்கம், இவங்க வந்து பீகார் மக்களை துன்புறுத்துறாங்க சொல்றாங்கன்னா, அப்போ பீகாரில் இருக்கிற நம்ம தமிழர்களுக்கு என்ன பாதுகாப்பு? இரு மாநிலத்திற்கிடையே ஒரு பிரச்சனையை உருவாக்குறதுக்காண்டி, ஒரு வன்மத்தை உருவாக்குறதுக்காண்டி தேர்தல் நேரத்தில் ஒரு தவறான ஒரு முன்னுதாரணமாக நான் பார்க்குறேன். நான் தேர்தல் அரசியலுக்காக ஒரு மலிவான ஒரு செயலாக நான் பார்க்குறேன். இது வருத்தத்துக்குரியது, வேதனைக்குரியது. நாட்டினுடைய பிரதமர் இது மாதிரி பேசியிருக்க கூடாது. நான் இப்படியே சொல்றேன். எப்படி நீங்க அதாவது கடந்த காலங்களில் என்ன ஒரு இது வந்திருக்குன்னா, எந்த இதுல இது வந்ததுன்னா, அதாவது வந்து நம்மளுடைய அதாவது கல்வியில பொறுத்த வரைக்கும் தமிழகம் முதலிடத்துல இருக்குது. நீங்க இன்னைக்கு பீகார் போன்ற மாநிலங்கள் பொறுத்த வரைக்கும் அங்க கல்வியறிவு இல்லை, அதனாலதான் இங்க பொழப்புக்கு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசியல் விவாதமா ஆரம்பிச்சதுதான் இந்த பேச்சு. யாருமே வந்து பீகார்காரங்களுக்கு வேற குறை சொல்ல செய்யலாங்க. இப்பயுமே என்னன்னா அங்க தேர்தல் என்ன நடக்குது, தேர்தல் பிரச்சாரமே நாங்க வந்து வேலை, அதாவது இங்க பீகார்ல பொறுத்த வரைக்கும் இங்க இருக்கிற இளைஞர்கள்லாம் வேலை வாய்ப்புக்காண்டி வெளி மாநிலத்துக்கு போறாங்க. இந்த இழிவான ஒரு இது வந்து மாறணும். பீகார்லயும் எங்க இளைஞர்களுக்கு, பீகார் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கணும்னு சொல்லி அவங்க அங்க இருக்க தேர்தல் பிரச்சாரம் நடக்குது. எதுக்கு பீகார்ல இங்க வர்றாங்க? அங்க வேலை வாய்ப்பு இல்லை, அங்க பொழப்புக்காண்டி இங்க வர்றாங்க. அதுதான் ஒரு அரசியல் விவாதம் ஆரம்பிச்சது. யாரும் பீகார்காரங்க தமிழ்நாட்டில் துன்புறுத்தப்படுகின்ற ஒரே ஒரு பீகார்னா இங்க தமிழர்களுக்கு தமிழ் மண்ணுக்கு எதிராக செயல்படும் ஒரு பீகாரி யாருன்னா அது நம்முடைய ஆளுநர் RN Ravi. அந்த ஒரு பீகாரியை தான் துன்புறுத்தப்படுறாரு நான் சொல்லுவேன். நான் வேற எந்த பீகாரியும் யாரும் துன்புறுத்தப்படல.
நீங்க வந்து அவர் பிரதமர் வந்து தமிழ்நாட்டிற்கும் பீகாருக்கும் வந்து பிரச்சனையை உருவாக்க பாக்குறாருங்க. ஆனா முதல்வருடைய கண்டனத்தை தான் அவர்கள் பாஜக தரப்பினர் சொல்றாங்க. இந்த கண்டன அறிக்கையை தான் வந்து இது பிரச்சனையை உருவாக்கும் ரெண்டு மாநில மக்களுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
யாது கண்டன அறிக்கை?
நேற்று முதல்வர்
ஆமாம், அவரு நீ ஒன்றும் இல்லை, நீங்கள் யோசிச்சு பாருங்க. ஒரிசால அங்கே தேர்தல் நடக்கும்போது அங்கே என்னன்னா இங்கே ஒரு தமிழர் தான் உங்களை ஆள போறாருன்னு சொல்லிட்டு ஒரு இன ரீதியாக ஒரு இதை உருவாக்குறாங்க. இப்போ பீகாரில் தேர்தல் நடக்கும்போது தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு பிரதான கட்சி, நீங்கள் தமிழர்கள்னு சொல்லலாம், ஆனால் தமிழ்நாடு இருக்கிற ஒரு பிரதான கட்சி தமிழ் மக்கள் இங்கே வாக்குகள் போட்டு இங்கே அவங்க தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. அரசாங்கமே திமுகவுடைய அரசாங்கம் தான். இவங்களால பீகாரிகளுக்கு வந்து இவ்வளோ பிரச்சனை இருக்குது, பீகாரிகளை வந்து அவங்க துன்புறுத்துறாங்க சொன்னான்னா வன்மை எங்கே வரும்? ஒரு நாட்டோடைய, நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இவர் தரப்பு வாதத்தை சொல்லி தான் ஆகணும். இந்த நேரத்தை இப்படி நீங்கள் பேசக்கூடாது. அரசியல் இது வந்து நாட்டை ஒரு ஒரு அதாவது நாட்டின் ஒற்றுமைக்கு ஒரு இலக்கணமாக இருக்கிற அதை இனியும் வந்து வலுப்படுத்த வேண்டிய பிரதமர் பொறுத்த வரைக்கும் இரு மாநிலங்களிடையே வந்து ஒரு வன்மத்தை உருவாக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கக்கூடாது இல்லையா? அதை முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. அதை எப்படி சொல்லாமல் இருக்க முடியும்? அதை எப்படி கடந்து போக முடியும்?
அதிமுகவிலிருந்து செங்கோட்டையன் வந்து நீக்கப்பட்டிருக்காங்க. இப்போ வந்து கொடநாடு கொலை வழக்குல A1 குற்றவாளி எடப்பாடி பழனிசாமி தான் இப்போ வந்து செங்கோட்டையன் பேட்டி கொடுத்தாரு.
நீங்கள் அதிமுக பொறுத்த வரைக்கும் என்னன்னா அந்த கட்சிக்குள்ளே இருக்கிற பிரச்சனை வந்து அவங்க நிர்வாகக்குழு இருக்குது, பொதுக்குழு இருக்குது, யார் அதில் யார் மேலே குற்றம் இருக்குது, இதெல்லாம் வந்து அந்த கட்சி இது பண்ணி நீதிமன்றம் இருக்குது. நீங்கள் சொல்கிற மாதிரி நீதிமன்றம் இருக்குது. நீதிமன்றத்தை இது வரும்போது நான் இன்னொரு கட்சியுடைய இதை நான் இன்னொரு கட்சியை பற்றி நான் சொல்கிறது அது ஆரோக்கியமானதும் கிடையாது. நீங்கள் சொல்கிற கொடநாடு கொலை வழக்கு பொறுத்த வரைக்கும் நீதிமன்றங்கள் இருக்குது. நீதிமன்றம் வந்து தீர்ப்பு கொடுக்கட்டும். நம்ம வெளியிருந்து அதை சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது.
அவர் சொல்ற குற்றச்சாட்டு அந்த விவகாரத்துல எந்த வித நடவடிக்கை எடுக்கல, திமுகவுக்கு இவர் தான் பி டீமா இருக்காருங்கிற மாதிரி சொல்றாரு.
சார் இப்ப
அதாவது நீங்கள் ஒரு நீதிமன்றம் ஒரு இது எடுக்கும்போது அரசாங்கமே தலையிட முடியாது, தலையிடவும் கூடாது. நீதிமன்றம் அதை எடுத்ததுக்கு பிறகு, ஹைகோர்ட் எடுத்ததுக்கு அப்புறம், உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் எடுத்ததுக்கப்புறம் எப்படி ஒரு மாநில அரசு அதில் தலையிட முடியும்? நீங்களே பார்க்குறீங்க, சில இஷ்யூஸ் பொறுத்த வரைக்கும் இல்லை, இது பொறுத்த வரைக்கும் மாநில அரசு இதை தலையிடக்கூடாதுங்கிறத இதே வந்து நீதிபதிகள் சொல்கிறாங்க. இங்கே உயர் நீதிமன்றம் சரி, உச்ச நீதிமன்றத்திலையும் பல இந்த ஒரு வருஷத்துலேயே பார்க்க நிறைய இது நடந்திருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு வழக்கு பொறுத்த வரைக்கும் நீதிமன்றத்துக்கு போனதுக்கப்புறம் அந்த மாநில அரசு கட்டுப்பாடு அது கிடையாது. மாநில அரசு அதில் ஒருவேளை தலையிட்டாங்கன்னா, தவறுதலாக ஒரு உள்நோக்கத்தோடு தலையிட்டாங்கன்னா அதுக்கு உண்டான இதை வந்து நீதிமன்றம் கொடுக்க போகுது. அது நம்ம சொல்ல முடியாது. அதாவது மாநில அரசு தலையிட்டுச்சு அதனால தான் அவருக்கு வந்து லிபரலாக இருக்கிறாங்க, இவரை வந்து அவர் குற்றப்படுத்தலாங்கிறது நம்ம சொல்ல முடியாது இல்லையா?
நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானோட தலைவர் சந்திச்சிருக்காரு. கடந்த காலங்களில் வந்து நம்ம ஏர்போர்ட்ல வந்து மிகப்பெரிய மோதல் நடந்துச்சு. தொண்டர்கள் மத்தியில் எந்த மாதிரி?
இல்லை, ரெண்டு விஷயம் நான் சொல்லிடுறேங்க. ஒன்று வந்து சீமான் அண்ணனை பொறுத்த வரைக்கும் அவர் தனித்தன்மையோட கிட்டத்தட்ட என்னைக்கு அரசியல் கட்சி தொடங்கினார் இது வரைக்கும் ஒரு தனித்தன்மையோட அவர் வந்து அவர் போராடுறது, அவரோட போராட்ட குணத்தை நான் பாராட்டுறேன். நான் பல இடங்கள் நானே சொல்லியிருக்கிறேன். நான் அவர் உழைப்பை பாராட்டுறேன், அவர் தனித்தன்மையோடு அவர் இயங்குறது வந்து அதை நான் பாராட்டுறேன். அதே வேளையில் வந்து பெரிய தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா வந்து கொச்சைப்படுத்தி, குறிப்பாக திராவிட இயக்கங்களோட கொச்சைப்படுத்தி தொடர்ந்து பேசுறது அதில் எனக்கு உடன்பாடு கிடையாது. இது ஒரு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒரு முதன்மைச் செயலராக ஒரு தொண்டனின் ஒரு உள் உணர்வை நானும் நான் வெளிப்படுத்த செய்வேன். தலைவர் வந்து என்ன, ஒரு தலைவர் வைகோ வந்து என்னன்னா, அவர் என்னன்னா, அவர் மருத்துவமனையில் இருக்கும் பொழுது அவர் அண்ணன் சீமான் வந்து பல அரசியல் தலைவர்கள் அரசியல் எல்லைகளை கடந்து தமிழ்நாட்டின் மூத்த தலைவர் மருத்துவமனை இருக்கிறான்னு சொல்லிட்டு அவர் ஒரு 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 வந்து அவர் பார்க்குறார். இவர் பசும்பொன்னுக்கு போகும்போது அந்த நேரத்தில் அந்த வழியில் இருக்க அவர் சீமானன் இருந்திருக்கிறார், பிரஸ்ஸில் இருந்திருக்கிறார், ஒரு நம்மளை மருத்துவமனையிலேருந்து பார்த்தாரே செஞ்சாரேன்னு சொல்லியிருக்காண்டி அது ஒரு மரியாதை நிமித்தமான ஒரு சந்திப்பை தவிர அவர் எந்த இதில் பொறுத்த வரைக்கும் தலைவர் இந்த நிலைப்பாடு தான் இருப்பாருங்கிறத என்னுடைய இதை சொல்ல முடியும். நான்.